கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, உங்களை சந்திப்பதில் மறுபடியும் ஆண்டவரை துதிக்கிறேன். உங்கள் யாவருக்கும் வணக்கம் கூறுகிறேன். இயேசுவே தேவகுமாரனே, உலக தோற்றத்திற்கு முன்னாலே வாழ்ந்து கொண்டிருக்கிறவரே, முடிவில்லாதவரே, எங்களுக்கு கற்றுத்தாரும், எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மகிமையான நாமத்தினால ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். அருமையானவர்களே, நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவில் 50 ஆண்டுகளுக்கு அதிகமாக நான் ஊழியம் செய்கிறேன். கர்த்தர் சரித்திரங்களை படைக்கிறவர். தேவனுக்கு தங்களை அர்ப்பணிக்கிறவர்களை கொண்டு அவர் தன் ராஜ்யத்தை கட்டுகிறவர். அவர் தன் ராஜ்யத்தை கட்டுகிறவர். அருமையானவர்களே, நம்மை விட்டு எடுத்துக்கொள்ளப்பட்ட அருமையான பேட்ரிக் ஜாஸ்வா, முன்னாள் ட்ரெஸரர், ஜெனரல் செக்ரட்டரி, அதனுடைய முக்கியஸ்தராக இருந்த பேட்ரிக் அண்ணன், அவங்களுக்கு 3 பையங்க, ஒரு பெண் குழந்தை. அதில் ரெண்டாவது பையன் ஜிம் எலியட். ஜிம்முடைய ஞாபகமாக அந்த பெயரை அவருக்கு விட்டிருக்கார். ஜிம் எங்களோடு நல்லா பழகின ஒரு அருமையான தம்பி. அவன் மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜில் MA social work படித்தான், MSW படித்தான். அவன் படித்து கொண்டு இருக்கும்போதே அவன் உள்ளத்தில் ஆவியானவர் பேசினார், நீ தேவையான இடத்துல உன் வாழ்க்கையை செலவழிக்கணும். அவன் படிச்சுட்டு இருக்கிற காலத்தில் பீகாரில் மால்தோ என்ற ஒரு மலையில் நிறைய மரணங்கள் நடந்துகிட்டு இருந்து, மரணம், மூளைக்காய்ச்சல். அந்த மலையில் ஒரு விஷஜுரம், ஒரு கொள்ளை நோய் இருந்தது. அந்த மக்கள் பன்றியை கும்பிடுவாங்க. அதே நேரத்தில் பன்றிக்கறியை தான் சாப்பிடுவாங்க. பன்னியை வீட்டுக்குள்ளே தான் கட்டியிருப்பாங்க. அவங்க படுத்திருக்கிற இடத்துக்கும் பன்னிக்கும் பக்கத்தில் தான் இருக்கும்.
அங்கே ஏதோ நடக்கிற தவறினால் அந்த விஷ ஜுரம் அந்த சமுதாயத்தை அழிச்சிட்டு இருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்குள்ள 9 லட்சம் பேர் செத்துருக்காங்க. 9 லட்சம் பேர் செத்துருக்காங்க அந்த வியாதியில். கூட்டம் கூட்டமாக குழந்தைகள் சாகும், பெரியவங்க சாவாங்க. அது எங்கேயோ காட்டுக்குள்ளே இருக்கிறதுனால அரசாங்கம் அது அழிந்து கொண்டு இருக்கிற ஒரு ஜாதின்னு விட்டாங்க. நம்ம நாட்டில் நிறைய ஜாதிகள் அழிஞ்சிக்கிட்டே இருக்காங்க. லட்சம் 10 லட்சம் இருந்தவங்க நம்பர் ரெண்டு லட்சத்துக்கு வந்துட்டாங்க. சில ஜாதிகள் 18 பேர் தான் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. லட்சக்கணக்காக இருந்த ஜாதிகள், நிறைய ஜாதி மக்கள் கூட்டம் கூட்டமாக செத்து அழிகிறாங்க. காரணம், அங்கே உள்ள சில கொள்ளை நோய், விஷ ஜுரம், மூளைக்காய்ச்சல்பாங்க இன்னும். அவங்க அதை பற்றி கேள்விப்பட்ட அந்த வாலிபன் ஏன் அந்த மக்கள் மத்தியில் நாம் போய் காரணத்தை அறிந்து அந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம். அவங்க அப்பா ஒரு பெரிய மிஷினரி, அவர் LIC manager, வேலையை விட்டுட்டு ஊழியத்துக்கு வந்தவர். மகனுக்கும் அதே மிஷினரி உணர்வு. அவன் அந்த மலைக்கு வந்தான். அந்த மக்கள் மத்தியில் MSCW முடிச்சுட்டு அந்த மலையில் மிஷினரியாக இருந்தான். அந்த மலையில் எஃபிகார் மூலமாக ஊழியக்காரனாக இருந்தான். அவனுக்கு ஒரே எண்ணம், அந்த மக்களுடைய அழிவை எப்படி தடுக்கலாம், எப்படி அந்த மக்கள் மத்தியில் அதை நிறுத்தலாம், அந்த மக்களை காப்பாற்றலாம். அதனால் முதல்ல போன உடனே அங்குள்ள தண்ணியை கல்கட்டாவில் உள்ள அரசாங்க அது சம்பந்தமான ஆராய்ச்சி நிலையத்துக்கு கொண்டு போனான். தண்ணி, ஜனங்களுடைய பிளட்டு, அவங்க யூஸ் பண்ணுற அநேக காரியங்களை அந்த லேபுக்கு கொண்டு போனான். கல்கட்டா பட்டணத்தில் அவங்க ஆராய்ச்சி பண்ணாங்க. அவங்க பயன்படுத்துகிற தண்ணிக்குள்ள ஒரு விதமான ஒரு புழு இருக்குது. எவ்வளவு தான் கொதிக்க வச்சாலும் அது சாகாது. பயங்கரமான புழு. அதை அழிப்பது, அதுக்குரிய மருந்தை போட்டு அதை கொன்னுட்டு அதுக்குள்ள தான் குடிக்கணும். இதை அறிந்தான். அவன் என்ன செய்தான் பாருங்க, அந்த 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 காட்டுக்குள்ளே அந்த ஜாதி மக்கள் மத்தியில் போய் இதை கற்றுக் கொடுத்தான். நீங்கள்லாம் கூட்ட கூட்டமாக சாகிறதுக்கு காரணம், நீங்கள் குடிக்கிற தண்ணியில் விஷம் இருக்குது, புழு இருக்குது. அருமையானவர்களே, இதுக்கு ஆள் தேவை. நம்ம நாட்டில் சில ஜாதி மகள் மொத்த மொத்தமாக செத்து போயிட்டு கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அந்த ஜாதியே அழிய போகுது. அதுக்கு என்ன காரணம்? படித்தவங்க தான் செய்ய முடியும். நல்லா படித்தவங்க, நிறைய படித்த மேதைகள் இருக்கும். ஆனால் ஒரு ஜாதியை காப்பாற்றணுங்கிற எண்ணம் இல்லையே. நல்ல வேலை கிடைக்கும், நிறைய சம்பளம் கிடைக்கும், அதானே நமக்கு எண்ணமாக இருக்குது. பாருங்கள், இந்த வாலிபன் படித்தான், அந்த ஜாதி மக்கள் மத்தியில் போனான், கல்கட்டா லேபுக்கு போனான், அவங்களோட பழகுனான், இதை பற்றி பேசினான். அவங்களவங்க போய் பார்க்கல. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 15-20 வருஷமாக அந்த சாவு நடந்துக்கிட்டே இருக்கு. அதை பற்றிய கர்சனை. அதான் நான் உன்னை காவல்காரனாக வச்சேன்னு சொன்னார். இந்த உலகத்தை காப்பாற்றும் மக்களாக கடவுள் நம்மளை வச்சிருக்காரு. அவன் இந்த காட்டுக்குள்ளே போனான், காட்டுக்குள்ளே தங்கியிருந்தான். அது ஆபத்தான மலை, எல்லாரையும் கொன்னுக்கிட்டு இருக்கு. போனவங்கெல்லாம் சாகுறாங்க. அவனுக்கு முன்னால் ஒருத்தர் போனார், தூத்துக்குடியிலேருந்து போனார், ஜெயராஜ். அவர் பேர் ஜெயராஜ். அவரும் எனக்கு நல்லா தெரிஞ்ச தம்பி. குடும்பமாக போனார். அந்த வியாதி இருக்குன்னு தெரியும், ஆனாலும் அவர் போனார். ஒரு நாள் அதே ஃபீவர் அவருக்கு வந்துட்டு, அதே ஃபீவர் வந்துட்டு. அந்த ஃபீவர் வந்து 4 மணி நேரத்தில் ஆளை கொண்டு வரும். அந்த ஃபீவர் வந்துட்டு ராத்திரி குளிர் காய்ச்சல், பயங்கரமான காய்ச்சல், அது ஒரு மூளை காய்ச்சல். அவருடைய மனைவி சொல்கிறா, அந்த காய்ச்சலில் அவரால் அந்த வலி தாங்க முடியாமல் மனைவியை அப்படியே கட்டி பிடிக்கிறாரு. அப்படியே உயிர் போயிட்டையா. அப்படியே அவர் நல்லா குண்டாக இருப்பார், அந்த அம்மா கொஞ்சம் ஒல்லியாக இருக்கும். அப்படியே அந்த அம்மா கீழே, இவர் மேலே அப்படியே விழுந்து உயிர் போயிட்டு. அந்த அம்மா அந்த அந்த பிடியிலிருந்து வெளியே வர்றதுக்கு முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியே வந்து கணவனுக்கு உதவி செய்ய ட்ரை பண்ணால் அவர் செத்துட்டார். பக்கத்தில் பையன், அவன் பேர் லிவிங்ஸ்டன் பையன், அவன் 6 வயசு பையன். அவனுக்கும் அதே ஃபீவர். அந்த ஃபீவர் வந்தால் 4 மணி நேரம் தான் தாங்கும். ஹாஸ்பிட்டல் பக்கத்திலே கிடையாது.
அவனை அந்த அம்மா சொன்னாங்க, அவனுக்கும் ஃபீவர்னோடனே ஹஸ்பண்ட் ஏற்றுக்கு இறந்து கிடக்காரு, பிள்ளைய அப்படி தூக்கியிருக்கு, அப்படியே மயங்கி கீழே பிள்ளையோடு கீழே விழுந்துட்டாங்களாம். மயக்கம் தெளிஞ்சு பிள்ளையை பார்க்குறாங்க, பிள்ளையும் செத்து கிடக்கிறான். பாருங்க, நம்ம அனுப்புகிற மிஷினரி தகப்பனும் மகனும் ஒரே ராத்திரி அந்த மால்தோ மலை அங்கே இறந்து போயிட்டாங்க. இப்போ எல்லாருமே ஆலோசனை சொன்னாங்க, நம்ம வாலிபர்களை சாவு நிறைந்த பள்ளத்தாக்குக்கு அனுப்ப வேண்டாம், அது சாவு, மிஷினரிகளின் கல்லறை தோட்டம்னு சொல்லுவாங்க பீகாரை, அங்கே நீங்கள் அனுப்பாதுங்கன்னாங்க. ஆனால் செக்ரட்டரி மகனே நான் போய் அது என்னன்னு பார்க்கணும், கர்த்தர் என்னோட கூட இருக்கார். அவனும் போனான். கிட்டத்தட்ட நண்பர் சுவிசேஷ ஜவுள அந்த பர்டிகுலர் ஏரியாவுக்கு அனுப்புன மிஷினரிகளில் 6 பேர் இறந்துருக்காங்க. தொடர்ந்து விடலை வாலிபர்கள். கமிட்டியிலெல்லாம் வேண்டாம், அதை அந்த மலையை வேணா விட்டுருவோம் அப்படி தான் சொன்னாங்க. ஆனால் வாலிபர்கள் அர்ப்பணித்த வார்ப்பர்கள் துணிஞ்சு அந்த காட்டுக்குள்ளே போனாங்க. அதில் செக்ரட்டரி மகனும் ஒருத்தர் அந்த காட்டுக்குள்ளே, அந்த பயங்கரமான அந்த காட்டுக்குள்ளே ஒரு சீசனில் பயங்கர வியாதி, அந்த மூளைக்காய்ச்சல் எங்கே பார்த்தாலும் அந்த ஜனங்களை அதான் பிலாயும்பாங்க, பிலாய் வந்துட்டுமாங்க. அந்த அங்கே ஹாஸ்பிட்டல் கிடையாது, கட்டடம் கிடையாது, குடிசைகள் தான். இப்படி வியாதி உள்ளவங்களுக்கு என்ன மருந்து கொடுக்கணுங்கிறத அந்த கல்கட்டா லேபில் கலெக்ட் பண்ணி பெட்டி பெட்டியாக கொண்டு போயிருக்காரு. இந்த ஜிம் அந்த கொண்டு போயிருக்காரு. எல்லாரையும் ஜெபம் பண்ண சொன்னார். கர்த்தர் அவங்களுக்கு விடுதலை கொடுக்கணும், ஜெபம் பண்ண சொன்னார். நிறைய ஜனங்கள் சாகுறாங்க. அந்த குறிப்பிட்ட மருந்தை கொடுக்குறாரு. அப்போ ஹாஸ்பிட்டல் இல்லாதனால ஒரு பெரிய ஆலமரம், அந்த ஆலமரத்தில் பெரிய ஆலமரம், அதனுடைய நீளம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 அடி நீளம் இருக்கும், பெரிய ஆலமரம். அந்த ஆலமரத்தடியில் எல்லா சிக் பீப்புளையும் தொட்டிலில் கொண்டாந்து அந்த ஆலமரத்தடியில் படுக்க வச்சாங்க. மழை சாரல்லாம் அங்கே தான் படுத்து கிடந்தாங்க. குளுக்கோஸ் பாட்டில் ஆலமரத்து விழுறில் அப்படியே தொங்க விட்டு குளுக்கோஸ் கனெக்ஷன், ஆலமரத்தடியில் தான் ஆஸ்பத்திரி நடக்கு. குளுக்கோஸ் பாட்டில் கொடுக்குறாங்க, மாத்திரைகள் கொடுக்குறாங்க, அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் படி சிகிச்சை எடுக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான மக்கள் காப்பாற்றப்பட்டாங்க.
மெடிசன் காலி ஆயிட்டு. இவருக்கும் அதே ஃபீவர் வந்துட்டு, ஜிம்முக்கும் அதே ஃபீவர் வந்துட்டு. ஆனால் அநேகர் சிக்காக இருக்காங்க. நான் மாத்திரையை சாப்பிட்டு நான் மட்டும் காப்பாற்றப்படக்கூடாதுன்னு சொல்லி மற்றவங்களுக்கு கொடுத்துட்டாரு, மற்றவங்களுக்கு கொடுத்துட்டாரு. ஜனங்கள்லாம் காப்பாற்றப்பட்டாங்க. ஆனால் ஜிம் இறந்துட்டான். 26 வயசில் இறந்துட்டாயா. அருமையானவர்களே, அந்த பயங்கரமான அந்த காட்டுக்குள்ள அந்த மக்களை காப்பாற்ற தான் உயிரை கொடுத்தான். இப்போது அதுக்கு பிறகுள்ள மிஷினரிமார், டாக்டர்ஸ்லாம் போனாங்க. ஜனங்களை எப்படி காப்பாற்றுவது? நண்பர் சுவிசேஷ ஜபக்குழு வெறும் பிரசங்கி மட்டும் இல்லை, பிரசங்கம் பண்ணுறது இல்லை, ப்ரேயர் பேண்டுடைய பொறுப்பு ஜனங்களை காப்பாற்றுவது, ஜாதிகளை காப்பாற்றுவது, சந்ததிகளை காப்பாற்றுவது. அருமையானவர்களே, டாக்டர்ஸ்லாம் போனாங்க. அதே ஹாஸ்பிட்டலுக்குள்ளே டாக்டர் ஐசக், டாக்டர் விஜிலா இவங்கெல்லாம் போனாங்கய்யா. இவங்கெல்லாம் போனாங்க. அங்கே ஹாஸ்பிட்டல் கட்டப்பட்டது, சிகிச்சைகள் ஆரம்பிக்கப்பட்டது. சின்ன காரியம்தான், அந்த தண்ணியில் இருக்கிற புழுவை கொல்லணும். ஆனால் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 70-80 வருஷமாக ஜனங்கள் செத்து கொண்டே இருந்தார்கள். இப்போ அவங்க காப்பாற்றப்பட்டாங்கய்யா, அவங்க காப்பாற்றப்பட்டாங்க. இப்போ மரணம் இல்லை. ஆனால் ஜனத்தொகை 10 லட்சம் இருந்தவங்க 1 லட்சத்துக்கும் குறைஞ்சிட்டாங்க. கடந்த சென்சஸில் 88,000 இவ்வளோ தான் இருக்காங்க. 10 லட்சம் செத்து போச்சு. அருமையானவர்களே, நம்ம நாட்டில் கர்சனை உள்ள வாலிபர்கள், படித்தவங்க, உயர்ந்த வேலை தான் தேடுறோமோ தவிர இந்த சமுதாயத்துக்கு நான் என்ன செய்யணும், இந்த நாட்டுக்கு நான் என்ன செய்யணும், இந்த அக்கறை உள்ளவர்களிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தம்பி தங்கச்சி, இயேசு அதை விரும்புகிறார்.
ஆத்ம நங்கூரமாக இணைக்கப்பட்ட அருமையான திருச்சபையே, திருச்சபை வாலிபர்களே, இப்படிப்பட்ட வாலிபர்களை தேவன் தேடுகிறார். இன்றைக்கு ஏராளமாக ஒரு கூட்டம் வாலிபர்கள் அந்த காட்டுக்குள்ளே இருக்காங்க. ஒரு கூட்டம் வாலிபர்கள் அந்த காட்டுக்குள்ளே டாக்டர்ஸ் இருக்காங்க. அடிக்கடி மெடிக்கல் டீம் அந்த காட்டுக்குள்ளே போகிறாங்க, இந்த மக்களுக்கு உதவி செய்கிறாங்க. நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு வெறும் பிரசங்கி இல்லை, ஜனங்களை காப்பாற்றுகிறவர்கள், சமுதாயத்தை காப்பாற்றுகிறவர்கள். அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். வெறும் பிரசங்கியாக வாழ்கிறத விட வாழ்ந்து காட்ட வேண்டும். அருமையானவர்களே, இன்றைக்கு உங்களில் யாராவது ஆண்டவரே நான் நல்லா படிக்கணும், அறிவுள்ளவனாக இருக்கணும், நல்லது. ஆனால் ஆண்டவர் யாரை நான் அனுப்புவேன்? யாரை கொண்டு இந்த சமுதாயத்தை காப்பாற்றலாம்? யாரை கொண்டு இந்த ஜாதி மக்களை காப்பாற்றலாம்? நீர் எங்கே இருக்கிறப்பா? என்னை நான் தர்றேன்ப்பா என்ன. அப்படிப்பட்ட தேவ மக்கள் என்னோடு கூட ஜெபிப்பீங்களா? ஆண்டவரே, ஆண்டவர் என்னை பயன்படுத்தும், பயனுள்ள ஒரு வாழ்க்கை வாழ எனக்கு கிருபை தாரும். இயேசுவின் நல்ல நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன்.